ஹாய், வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதால ஹனுமர் கார்டு பார்க்கலாம். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி சனியோட பிடிகளில் இருக்கிறவங்க வந்து சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, இதெல்லாம் வந்து சனியோட தாக்கத்தை குறைக்கும். சனி பிடியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த ஹனுமரோட வழிகாட்டல்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் காட்டுற 5 வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆஞ்சநேயர் வந்து பக்தியில் தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹனுமரோட சக்தியை வந்து இப்போ நம்ம ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த ஆரக்கிள் ரீடிங் வந்து உங்களோட சோலுக்கு வந்து ஒரு ஆறுதல் தர விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு ஆஞ்சநேயர்கிட்டேருந்து என்ன வருது அப்படின்னா ஷோ Loyalty. ஸோ நம்பிக்கை ரிலேட்டடான கார்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அடுத்த கார்டு என்னன்னு பார்த்தோன்னா trust in divine. Trust in divine, தெய்வ நம்பிக்கை. ரெண்டாவது கார்டும் நம்பிக்கை ரிலேட்டடாக தான் வந்திருக்கு. மூணாவது கார்டு ரெசிலன்ஸ். இந்த கார்டு என்னென்னா உங்களோட மன உறுதியை சொல்கிற கார்டாக இருக்குது. அடுத்து டிவோஷன் is protection அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தி தான் பாதுகாப்பு. கடைசி கார்டு வந்து கரேஜ் அண்ட் டிவோஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தைரியத்தை பற்றி. ஓகே, இப்போ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன, ஹனுமர் வந்து உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து Loyalty. நீங்கள் யாரை நம்பினாலும் உண்மையாக இருக்கீங்க, அவங்கக்கிட்ட அவங்கள உண்மையாக நேசிக்கிறீங்க, இதுதான் உங்களோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்கிறாரு ஹனுமர். யூனிவர்ஸ் வந்து உங்களோட இந்த நடவடிக்கையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான சக்ஸஸ் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ட்ரஸ்ட் இன் டிவைன். அந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பார்க்க முடியாத இடம், நீங்கள் எது உங்கள் கண்ணுக்கு தெரியாத இடத்துல கூட கடவுள் வந்து உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார். கடவுள் எப்போவுமே உங்களுக்காக தான் இருக்கார். நீங்கள் பொறுமையாக இருக்கணும். தெய்வத்தோட ஆசீர்வாதம் எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதை வந்து சீக்கிரமாகவே நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து மூணாவது கார்டு ரெசிலன்ஸ், மன உறுதி. என்ன தடைகள் வந்தாலும் உங்களோட மனசு, மன தைரியத்தை மட்டும் நீங்கள் இன்னும் விடவே இல்லை. மன தைரியத்தோடு இருக்கீங்க. ஹனுமர் மாதிரி, ஹனுமரோட சக்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி உங்களோட மனசு ரொம்ப சக்தியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட அடையாளம் வந்து என்னன்னா உங்களோட மன வலிமை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கார்டு டிவோஷன் is protection. நீங்கள் கடவுளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறீங்களோ, வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள் உங்கள் கூடவே இருப்பார், உங்களை காப்பாற்றுவார். என்ன ஒரு நெருக்கடியான நேரத்துலையும் கடவுள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். கடவுள் உங்களை கண்டிப்பாக எந்த ஆபத்துல இருந்தும் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மை அப்படின்னும் ஹனுமர் சொல்லியிருக்காங்க. பக்தியோட ஆழத்தில் இருக்கும்போது, நீங்கள் ரொம்ப ஆன்மீகத்தில் ஊறி திளைக்கும்போது எதிரிகள் கூட உங்ககிட்ட நெருங்க முடியாது, உங்களை தொட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கார்டு வந்திருக்குன்னு பாருங்கள்.
Devotion is protection. ராமரோட பிடியில் வந்து ஹனுமர் இருக்கார் இல்லையா, அந்த கார்டு தான் வந்திருக்கு. ஸோ ராமர் வந்து ஹனுமரை பாதுகாக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் இருக்குது. ஸோ ராமர் எப்படி ஹனுமரை பாதுகாத்தாரோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இன்னல் வரும்போது, ஒரு நெருக்கடியான நிலை வரும்போது கடவுள் உங்களை கண்டிப்பாக பாதுகாப்பார் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டிவோஷன் is protection card. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரேஜ். கரேஜ் தைரியம், கரேஜ் அண்ட் டிவோஷன், மன தைரியமும் உங்களோட ஆன்மீகம், அந்த பக்தியையும் தான், பக்தியை பற்றி சொல்கிற கார்டாக இருக்குது இது. நீங்கள் வெறும் சாதாரணமாக வந்துட்டு ஒரு சாதாரண ஆள் இல்லை, கடவுளோட ஒரு அனுமதியோட நம்ம லைஃப்பை எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற சக்தி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஹனுமர். எப்போ வந்து அந்த அந்த தைரியத்தை வந்து அந்த சக்தியை அந்த தைரியத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்களோ அப்போவே உங்கள் வாழ்க்கையோட வெற்றி பயணம் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா ஹனுமர் வந்து ஒரு அந்த வானர படையோடு போகிறார் பாருங்க. அவ்வளோ தைரியமாக ஒரு படை. நீங்கள் கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் பின்னாடி அவ்வளோ பலம் இருக்கும் உங்ககிட்ட அப்படிங்கிறது தான் வந்து அவ்வளோ துணிச்சலாக நீங்கள் இறங்கலாம், உங்கள் பின்னாடி எல்லாரும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்லுது. ஸோ இந்த 5 வழிகாட்டல்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான நீங்கள் நெருக்கடி நிலையில் இருந்தாலும் இந்த 5ஐயும் நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஆர்க்கல் ரீடிங் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பக்தி, நம்பிக்கை, பக்தியையும் நம்பிக்கையையும் வந்துட்டு கொண்டு வரத்துக்கான ஒரு ரீடிங்காக இந்த ரீடிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.